வணக்கம். பொங்கல் பண்டிகையை ஒட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். மேலும் அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அது மட்டுமில்லாமல் தொண்டர்களை சந்தித்தும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்துக்களை பெற்றுள்ளார். பொங்கல் திருநாளையொட்டி தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலினை குடும்பத்துடன் சென்று சந்தித்தார் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். மனைவி கிருத்திகா, மகன் இன்பநிதி, மகள் தன்மை ஆகியோருடன் சென்று முதல்வரும் தனது தந்தையுமான ஸ்டாலின் மற்றும் தாய் துர்கா ஆகியோரை சந்தித்து தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார். மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது குடும்பத்துடன் சேர்ந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டார். இந்த சந்திப்பு தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட உதயநிதி ஸ்டாலின், இந்திய ஒன்றியத்தின் ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடமும் அன்னையாரிடமும் தமிழர் திருநாளாம் தை பொங்கலை முன்னிட்டு குடும்பத்தாருடன் வாழ்த்துக்களை பெற்றோம். நம் பண்பாட்டு திருநாளாம் பொங்கல் பண்டிகையை போற்றி மகிழ்வோம் என தெரிவித்துள்ளார். மேலும் திமுக அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என அனைவரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அவரது இல்லத்தில் சந்தித்து சால்வை அணிவித்து பொங்கல் வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் இந்த நிகழ்வில் ஒரு முக்கியமான சம்பவம் நடைபெற்றுள்ளது. என்னவென்றால், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் மகன் இன்பநிதி அணிந்திருந்த டி ஷர்ட்டில் திமுக இளைஞர் அணியின் சின்னம் பொறிக்கப்பட்டிருந்தது. முதல் முறையாக இன்பநிதி கட்சி டி ஷர்ட்டை அணிந்துள்ளார். இன்பநிதியை இப்படி பார்த்ததும் மிகுந்த உற்சாகமடைந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்பநிதியை அருகில் அழைத்து கட்டி அணைத்து அவருடன் போட்டோ எடுத்துக் கொண்டார். தற்போது அந்த புகைப்படங்கள் சமூக வலைதள பக்கங்களில் வேகமாக பரவ தொடங்கியுள்ளது. இன்பநிதியை இப்படி பார்த்ததும் கட்சி தொண்டர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளித்துள்ளது.